இதுவரை நீங்க எத்தனையோ தேர்தல்களை பார்த்திருக்கலாம். பல இளைஞர்களுக்கு இது முதல் தேர்தலாக இருக்கலாம். ஆனால் இது சற்று மாறுபட்ட தேர்தல், மிக மிக முக்கியமான தேர்தல். ஏன்னா இந்த தேர்தலை நீங்கள் போடுகிற ஓட்டு தான் இந்தியாவில் இனிமே ஜனநாயகம் இருக்கணுமா இல்லை சர்வாதிகாரம் இருக்கணுமா, இந்தியாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின சட்டம் இருக்கணுமா இல்லை RSS எழுதுகிற சட்டம் இருக்கணுமா, இடஒதுக்கீடு முறை இருக்கணுமா வேண்டாமா, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் ஒற்றுமையாக சேர்ந்து வாழணுமா வேண்டாமா, இதையெல்லாம் முடிவு பண்ண போகிற தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல். உங்கள் ஓட்டு தான் அந்த முடிவை தீர்மானிக்க போகுது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாம் வேண்டாம் மோடின்னு சொல்கிறோம்னா அதுக்கு காரணம் அவர் இரவுகளில் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள். திடீர்னு ஒரு இரவுல தான் ஊழலை ஒழிக்க வந்த அவதார புருஷரா டிவி முன்னாடி தோன்றி பணமதிப்பு இழப்பை அறிவிச்சார். பல ராத்திரி மக்களை ஏடிஎம் வாசல்ல நிற்க வச்சார். எவ்வளவு உயிர் பலியாச்சு. அதே மாதிரி ஒரு இரவுல தான் பெரிய பொருளாதார புலி மாதிரி GST சட்டத்தை அமல்படுத்தி தொழில் முனைவோரையும் மிடில் கிளாஸ் மக்களையும் கொடுமைப்படுத்தினார். எவ்வளோ பேர் கடனால் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. கொரோனா வந்தப்போ என்ன பண்ணார்? ராத்திரி எல்லோரும் மணி அடிங்க, விளக்கு ஏத்துங்க, கொரோனா போயிடணும் பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி பேசினார். இன்னும் நிறைய இருக்கு. அதனால தான் நாம் தொடர்ந்து சொல்கிறோம், பாஜகவும் பிரதமர் மோடியும் வீட்டுக்கு கேடு, நாட்டுக்கும் கேடு. பிரதமர் மோடி இரவுகள் அறிவித்த அறிவிப்புகள் எல்லாம் மாற்றி இந்தியாவில் விடியலை ஏற்படுத்தத்தான் இந்தியா கூட்டணியை அமைச்சிருக்கிறோம். அதனால தான் எனது அன்பு சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் கோவை வந்தப்போ நான் சொன்னேன், ராகுல் அவர்களை வருக, புதிய இந்தியாவுக்கு விடியல் தருகன்னு சொன்னேன்.
மக்களை சந்திச்சு மக்களோட மக்களாக இருந்து அவங்க பிரச்சனைகளை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டு இருக்கிறோம். தெற்கிலிருந்து நம்ம குரல் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதிகளாக எதிரொலிச்சிருக்கு. அதில் முக்கியமான சிலதை மட்டும் சொல்கிறேன். ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய், நீட் தேர்வு ரத்து, ஒன்றிய அரசு பணிகளில் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு, நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு, ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு உச்சவரம்ப 50% உயர்த்த சட்ட திருத்தம், எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்ப நடவடிக்கை, எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை 2 மடங்காக உயர்வு, பாஜகவோட ஜிஎஸ்டி சட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய சட்டம், விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை. இதோடு நம்முடைய தேர்தல் அறிக்கையில் சில முக்கிய அறிவிப்புகளையும் தலைப்புச் செய்தியாக சொல்றேன். சென்னையில் 3வது ரயில் முனையம், கோயம்பேடு முதல் அம்பத்தூர் தொழிற்பேட்டை வர விரைவில் மெட்ரோ ரயில், விம்கோ நகரிலிருந்து எண்ணூர் வர மெட்ரோ ரயில் நீட்டிப்பு, வடக்கிலிருந்து வரும் ரயில்கள் விம்கோ நகரில் நின்று செல்ல நடவடிக்கை, வில்லிவாக்கம் ரயில் நிலையத்திலிருந்து தெற்கு பக்கமாக செல்ல சுரங்க நடைபாதை, மணலியில் இஎஸ்ஐ மருத்துவமனை, செங்குன்றத்தை ஒட்டி தேசிய நெடுஞ்சாலையை கடக்க உயர்மட்ட மேம்பாலங்கள், பழவேற்காடு முதல் கடப்பாக்கம் இடையே மேம்பாலம் அமைத்து புதிய சாலை. இது மட்டுமல்ல, பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை குறைக்கப்படும், மாணவர்களின் கல்வி கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும், சிறுபான்மையினர் விரோத சட்டங்கள் ரத்து, விவசாய கடன்கள் ரத்து, தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய டோல்கேட்டுகளை முற்றிலுமாக அகற்றப்படும், 100 நாள் வேலை திட்டத்தின் வேலை நாட்கள் 150 நாட்களாக உயர்வு. நாளொன்றுக்கு 400 ரூபாய் ஊதியம். வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லாத போது விதிக்கப்படக்கூடிய அபராதம் நீக்கப்படும். முதியோர், மாற்றுத்திறனாளிகள், மாணவர்களுக்கு ரயிலில் மீண்டும் கட்டண சலுகை. நாடாளுமன்ற உறுப்பினர் அடங்கிய குழுவின் பரிந்துரை அடிப்படையில் பேரிடர் நிவாரண நிதி ஒதுக்கீடு. மீனவ மக்கள் நிறைஞ்ச பகுதி இது. அவர்களுக்காக அறிவிக்கப்பட்டிருப்பது உலர்மீன் முற்றங்கள் கட்டுதல் போன்ற மீனவர்களுக்கு தேவையான தொழில் கட்டமைப்பு பணிகள் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்படும். பாரம்பரிய மீனவ சமுதாய மக்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க நடவடிக்கை. தேசிய மீனவ நல ஆணையம் அமைக்கப்படும். மீன்பிடி தடை காலங்களில் மாற்று பொருளாதார வேலைவாய்ப்புகள் உருவாக்க மீன்கள் பதப்படுத்துதல், மீன் வளர்ப்பு, சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட பயிற்சிகள். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம்.